பிரியமானவர்களே, நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஏசப்பா, கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வேளையில் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம் கரங்களால் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்தபடியால் உம்மை துதிக்கிறோம். எங்களை பள்ளத்தாக்கிலிருந்து கரம் தூக்கி எடுத்து நிறுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உறவுகள், நண்பர்கள் எங்களை மறந்தாலும் நீர் எங்களை மறப்பதில்லை. எல்லா காலங்களிலும் நீர் மறவாமல் இருக்கிறீர் ஐயா. நீங்க மட்டுமே எங்களுடைய நம்பிக்கை, வேறு துணை எங்களுக்கு இல்லை ஐயா. நாங்கள் சோர்ந்து போகாமல் இருப்பது எங்களோடு நீர் இருக்கிறபடியால் தானே. எங்கள் தேவையை காட்டிலும் பெரியவர் நீரல்லவோ, நினைப்பதை காட்டிலும் அதிகம் செய்பவர் நீரையா. இந்த நாளிலும் மனுஷனுடைய தூஷணமான வார்த்தைகளால் நாங்கள் மனமடியாமல் நீர் எங்களோடு இருப்பதால் தோல்விகள் எங்களுக்கு இல்லை. செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.